டிஸ்மிஸ் ஆயிட்டாங்க, நாலு பேர் இருக்கோம்.
அப்படியா?
ஆ பறந்துட்டாங்க.
வரையில பறந்துட்டாளுங்களா? அப்படியா?
ஆமா.
பரவாயில்ல. ஏம்மா பாப்பா, அக்கா தங்கச்சி நாலு பேர் வந்திருக்கீங்க.
ஹலோ. ஆமாடா.
அக்கா தங்கச்சி நாலு பேர் வந்திருக்கீங்களே, வந்து வந்து ஒரே ஆட்டம் பாட்டமா இருக்கு.
ஆமா. ஆமாடா.
உங்களுக்கு ஏதாவது ஊரு பேர் இருக்கா?
ஹலோ.
என்ன வயசுக்காரன கொஞ்சம் வாலி பார்த்தீங்கன்னா இந்த நாலு பிள்ளைய கூட்டி கொடுப்பேன் காலையில.
ஏ எங்களை கூட்டி விட போறியா?
இந்த பாரு, இந்த பக்கம் தான்.
உக்கால வச்ச கூட்டி விடுறா தொட்டி.
ஏய் ஆறு ஏய் உன் தங்கச்சி கூட்டி முண்டை.
இந்த பொண்ணுக்கா உக்கால வச்ச கூட்டி விடுறா. ஏய் எங்க ஏன் தங்கச்சி வீட கூட்டி விடுறா?
ஏய்
ஓ அக்கா வச்ச கூட்டி விடுறா.
இரு, ஏன் அக்கா தங்கச்சி கூட்டி விடணும்?
அம்மா நான் உனக்கு கொழுந்தியா?
நீ எனக்கு என்ன வேணும்? முடியாதா? இவ எனக்கு என்ன வேணும்?
அக்கா.
ஆஹ் அவளை கூட்டி விட்டுறேன்.
விடு விடு விடு.
இவளை என்ன வேணும்?
அவன் என் தங்கச்சி
எங்க வீட்டுக்காரங்க விளக்கு மத்த கொண்டு அடிப்பேன்.
அடிக்கட்டும்.
ஆமா பரவாயில்ல. அக்கா தங்கச்சி நாலு பேர் வந்திருக்கீங்க.
அம்மா.
நாலு பேர் வந்திருக்கீங்களே, இதுல யாரு அக்கா, யாரு தங்கச்சி, யாரு தொங்கச்சி?
ஆமாடா. ஹலோ, நாலு பேரை பார்க்கும்போது உங்களுக்கு யார் அக்காவா தெரியுது, யார் தங்கச்சியா தெரியுது?
ஏய் தங்கச்சி தப்பா நினைக்காதே.
ஆ
அண்ணா ஒரே மாதிரியா தெரியுங்க.
அம்மா
அங்க பொறிக்கு போட்டு கொண்டு வந்திருக்காங்க.
பர்றைக்கு போடலடா, பொறுக்கு போட்டு எடுத்துட்டு வந்திருக்காங்க.
அங்க தஞ்சாவூர் வந்து பொறிக்கு போட்டு கொண்டு வந்திருக்காங்க. ஆறு
அம்மா இங்க ஒரு தழும்பு அடிச்சாது எங்க?
சர்தம் போமா
இங்க ஒரு தழும்பு வந்து அடிச்சாது எங்க போயிருச்சா?
போயிருச்சு. ஆமா அப்படியா?
சரி. ஏ ஆம்பளை தேவடியா, நீ பேசு, நீ பேசு.
ஆ இந்த மாதிரி அக்கா தங்கச்சி நாலு பேர் வந்திருக்கீங்க.
ஆ அம்மா.
இதுல யாரு அக்கா யாரு தங்கச்சி சொல்லு பாப்பா.
ஏ உன்னை பார்க்கும்போது எப்படா தெரியுது?
இதுல நாலு பேருமே அக்கா தங்கச்சி மாதிரி தான் தெரியுது.
ஆமாடா, நாங்க ஆம்பளை.
இதுல யாரு மூத்தவ?
ஹலோ, ஃபர்ஸ்ட் S Bruce Lee, செகண்ட் அதுவும் செகண்ட்.
ஆ அவதான் மூத்தவளா? அவளுக்கு அடுத்தது யாரு? இவளுக்கு அடுத்தது,
அண்ணே அசிங்கமா பேசாத.
இவளுக்கு அடுத்தது வரேன்.
அப்பெல்லாம் எங்களை பேசாதடா, வெக்கமா இருக்குடா.
அப்படியா?
ஆமாடா.
இவளை போட்டது நான் தானா?
ஹலோ, நீனா நீனா ஆ
நாசமா போச்சு. என்னைக்கு உன்னை பார்த்தா அன்னைக்கு என்ன சத்தியமா பாருங்க, நல்லா பாருங்க, வேணாங்களே.
ஆ சரி.
எனக்கு இவளை போட்டுறா அன்னைக்கு.
ஏன்
அவ ரொம்ப கறக்கத்துல இருக்காங்க. யாருக்கு சீட்டு கொடுங்க.
பூஸ்ட் கொடுப்போம் முன்னுக்கு வரணும்ல.
ஆஹ் அப்பதான் முன்னுக்கு வருவோம்ல. ஆமா பரவாயில்ல.
ஆ ஹலோ, போவா?
அம்மா பாப்பா, அப்பா முன்ன போ பாப்பா, போ போ.
நான் போவா? போனா வருவீங்களா?
ஆமா போ. அண்ணன் நடந்து.